அனைவருக்கும் வணக்கம். திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த நாகை நாடாளுமன்றத்தை உள்ளடக்கிய திருத்துறைப்பூண்டி சட்டமன்றத்தை சேர்ந்த அனைத்து பொதுமக்களுக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய வேட்பாளராக இன்று உங்கள் முன் நான் நின்றுட்டு இருக்கேன். இது எந்த ஒரு விஷயம்னா, நம்முடைய வாக்கை இன்னும் அதிகமாக வலிமைப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். நான் இப்ப ஒரு முத்துப்பேட்டையில நான் சொன்னதை தான் திருப்பி உங்கள்கிட்ட நான் சொல்றேன். இந்த முறை நமக்கு வாக்களிக்கிறதுக்கான உரிமை இருக்குது. இன்னும் 5 வருடங்களுக்கு பிறகு இந்த வாக்களிக்கிற உரிமை பெரும்பான்மை மக்களுக்கு இருக்குமா என்பது தெரியாது. ஏன்னா வாக்குரிமைங்கிறது அதனோட வலிமை பெரும்பான்மை மக்களுக்கு தான், மெஜாரிட்டி பீப்புளுக்கு தான் இன்னொன்னு தெரியல அதனுடைய வலிமைங்கிறது. உங்களுடைய வாக்கு தான், உங்களுடைய ஒவ்வொரு வாக்கு தான். நீங்க நினைக்கலாம் நம்ம ஒரு வாக்குனால என்ன மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்ட்டு. உங்களுடைய ஒவ்வொரு வாக்கும் மிகப்பெரிய அளவுல இங்க உற்று நோக்கப்படுகிறது. நீங்க யாருக்கு வாக்களிக்கிறீங்க அப்படிங்கிறது அந்த ஒரு வாக்குக்காக தான் உங்க வீடு தேடி அரசியல் கட்சிகளான நாங்களும் வரோம். எல்லாருமே எல்லா அரசியல் கட்சிகளும் உங்க வீடு தேடி வர்றதுக்கான காரணம் அந்த வாக்கு தான். அந்த வாக்குரிமை இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு யாருமே பார்க்காத ஒரு தெருவுக்கோ ஒரு சேரிக்கோ ஒரு நகர்ப்புறங்களுக்கோ ஒரு கிராமப்புறங்களுக்கோ மக்கள் அரசியல்வாதிகள் போறோம் அப்படின்னா அந்த வாக்குரிமை தான். அந்த வாக்குரிமையை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான மரியாதை தொடர்ச்சியா கடைபிடிக்கப்படும். அது நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். அதே போல தனியார் துறையில நம்மள மாதிரி இன்னைக்கு திருத்துறைப்பூண்டி மிகப்பெரிய விவசாய பகுதி, விவசாய பகுதியில வேலை வாய்ப்புகள் எவ்வளவு கம்மியா இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய அக்கா தங்கச்சி எல்லாருமே இப்ப வேலை வாய்ப்பு இல்லாம கடுமையா பாதிக்கப்படுறாங்க. மக்கள் வாழ்ற பூமி வந்து உத்தரப்பிரதேசம். இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூட பட்டா இல்லாம பல மக்கள் இருப்பாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல அப்படி கிடையாது. பெரும்பான்மையான மக்களுக்கு அங்க பட்டா இருக்குது, சொந்த இடத்துல வசிக்கிறாங்க. அதுக்கு காரணம் பகுஜன் சமாஜ் கட்சி. அப்படிப்பட்ட ஒரு தேசிய தலைவர் பகன்ஜி மாயாவதி அவர்களுடைய கட்சியின் அடையாளத்தை வச்சுக்கிட்டு நாங்க இன்னைக்கு யானை சின்னத்துல இங்க நிக்கிறோம். நம்ம நாளைக்கு இந்தியாவை ஆளக்கூடிய வாய்ப்பு, பெகன்ஜி பிரதமர் ஆகிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா மிகப்பெரிய நலத்திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒதுக்கீடு கிடையாது. ஆனா பெகன்ஜி அவர்கள் ஒரே ஒரு கையெழுத்துல தனியார் துறையில இடஒதுக்கீட்டை உருவாக்குனாங்க. அதன் மூலமா நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய பிள்ளைகள் அப்படி வேலை வாய்ப்புல போய் மிகப்பெரிய அளவுல அங்க பொருளாதாரத்துல முன்னேறுறாங்க. அப்படியான பல விஷயங்களை நம்முடைய இந்த யானை சின்னத்துல நீங்க வாக்களிக்கிறது மூலமா மாற்ற முடியும். உங்களுடைய மாற்றங்கள், உங்க கை விரல்ல இருக்கிற மாற்றங்கள், அது மிகப்பெரிய மாயஜாலத்தை இந்த நாட்டுல உருவாக்கும். உங்களுக்கு நன்மையை தான் உண்டாக்கும். அப்படி நீங்க யானை சின்னத்துல வாக்களிச்சு வெற்றி பெற செய்யணும். இந்தியா முழுவதும் நாங்கள் தனிச்சு நிக்கிறோம். உங்களை நம்பிதான் தனிச்சு நிக்கிறோம். நீங்கள் வாக்குச்சாவடியில நின்று இந்த யானை சின்னத்துக்கு வாக்கு செலுத்துற அந்த உழைப்பு நிச்சயமா உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.